வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் எதிர்பாராத விதமாக பல சம்பவங்கள் நடக்கலாம். ஒரு நாள் எல்லாம் சரியாக இருப்பதாக தோன்றலாம், அடுத்த நொடியே அனைத்தும் தலைகீழாக மாறலாம். ஒரு உறவு முறிந்து போகலாம், திட்டம் கைவிடப்படலாம், நாம் நேசிப்பவர் நம்மை விட்டு விலகிச் செல்லலாம், அல்லது நமக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஏற்படலாம். அதாவது நாம் முன்பு இருந்ததைப் போல இப்போது இல்லை என்ற உணர்வு வரலாம். இப்படிப்பட்ட தருணங்கள் வரும்போது நாம் குழப்பமடைந்து சோர்வாகி அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிறோம். இத்தகைய நேரங்களில் பலர் நமக்கு ஆலோசனை சொல்ல வருவார்கள். தைரியமாக இருங்கள், எல்லாம் ஒரு காரணத்துக்காகவே நடக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் இந்த வார்த்தைகள் எப்போதும் நமக்கு உதவாது. ஏனென்றால் மிகவும் முக்கியமான ஒன்று உடையும் போது அது நம் எண்ணங்களை மட்டுமல்ல, நம்முடைய அடையாளத்தையும் ஆட்டி பார்க்கிறது. இது வெளியிலிருந்து ஒன்றை இழப்பது பற்றியது மட்டுமல்ல, உள்ளுக்குள் அர்த்தங்கள் அனைத்தும் உடைந்து விட்டதாக உணர்வது பற்றியது. இத்தகைய வலி அசாதாரணமானதல்ல, இது தனிப்பட்ட தோல்வியும் அல்ல. புத்தர் கூட இத்தகைய வலியை உணர்ந்தார். அவர் புத்தர் என்று அழைக்கப்படுவதற்கு முன்பு ஒரு இளவரசராக வாழ்ந்தார். அவருக்கு வசதி, செல்வம் மற்றும் பாதுகாப்பு என அனைத்தும் இருந்தன. ஆனால் அவற்றில் எதுவுமே உலகை முழுமையாக புரிந்து கொள்ள அவருக்கு உதவவில்லை. எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த காட்சிகளைக் கண்டபோதுதான் அது மாறியது. ஒரு வயதானவர், ஒரு நோயாளி மற்றும் ஒரு இறந்த உடல். முதன்முறையாக அவருக்கு எதுவும், இளமை, ஆரோக்கியம், ஏன் வாழ்க்கை கூட நிரந்தரமானது அல்ல என்பதை உணர்ந்தார். மாற்றத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்பதையும், இழப்பிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்பதையும் அவர் கண்டார். பயந்து அவர் ஓடிவிடவில்லை. ஏதோ ஒன்றைப் பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவர் தன் வீட்டை விட்டு வெளியேறினார். ஏன் நாம் துன்பப்படுகிறோம்? துன்பத்தால் நசுக்கப்படாமல் அதனுடன் வாழ்வதற்கான ஒரு வழி இருக்கிறதா? இவை அவருக்கு வெறும் கோட்பாட்டு ரீதியான கேள்விகள் அல்ல, அவை நிஜமானவை. ஏனென்றால் வாழ்க்கையே இந்த கேள்விகளை கேட்டது.
புத்தர் மக்களுக்கு வலியை எப்படி தவிர்ப்பது என்று கற்றுத்தரவில்லை. அவர் விரைவான பதில்களையோ அல்லது வெறும் ஆறுதலையோ வழங்கவில்லை. அவர் வழங்கியது வேறொன்று, தெளிவாக பார்க்கும் ஒரு வழி. துன்பத்திலிருந்து ஓடாமல் அதை நேருக்கு நேர் பார்க்கும்போது ஏதோ ஒன்று மாறுகிறது என்றார். நாம் அதை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். எது உண்மை, எது வெறும் நம் பயம் என்பதை நாம் பார்க்கத் தொடங்குகிறோம். அந்த தெளிவான பார்வையிலிருந்துதான் சுதந்திரம் சாத்தியமாகிறது. எல்லாம் உடைந்ததாக உணரும் ஒரு நேரத்தை நீங்கள் எதிர்கொண்டால் நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் உடைந்தவரும் அல்ல. இந்த தருணங்கள் வேதனையாக இருக்கலாம், ஆனால் அவை நம்மை சற்று நிறுத்தி வைக்கவும் அழைக்கின்றன. நேர்மையான கேள்விகளை கேட்க அவை நமக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கின்றன. வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க அல்ல, அதை இன்னும் தெளிவாகவும் ஞானமாகவும் வாழ. புத்தரின் பாதை இங்கிருந்துதான் தொடங்குகிறது.
பரிபூரணத்திலிருந்து அல்ல. இப்போது என்ன நடக்கிறது என்பதில் நேர்மையான கவனத்துடன். முதல் உண்மை, உள்ளிருந்து எழும் துன்பம் வெளியிலிருந்து ஒன்று உடையும் போது, ஒரு வேலை, ஒரு உறவு அல்லது உடல் கூட, இதுதான் நம் வலிக்கு காரணம் என்று நினைப்பது எளிது. ஆனால் நாம் இன்னும் உன்னிப்பாக பார்த்தால் வேறு ஏதோ ஒன்றை கவனிக்கலாம். ஆழ்ந்த வலி அந்த நிகழ்விலிருந்து வருவதில்லை. அது உள்ளிருந்து வருகிறது. நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், எப்படி பிடித்துக் கொள்கிறோம் மற்றும் விஷயங்கள் வேறு விதமாக இருக்க வேண்டும் என்று எப்படி எதிர்பார்க்கிறோம் என்பதிலிருந்து வருகிறது. புத்தர் இதை மிகவும் தெளிவாக கூறினார். துன்பம் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்றார். வாழ்க்கை கொடூரமானது என்பதாலோ அல்ல, ஆனால் நாம் விஷயங்களை அவை உண்மையில் இருப்பதைப் போல எப்போதும் பார்ப்பதில்லை என்பதால்தான். பெரும்பாலான நேரங்களில் விஷயங்கள் நம் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். மக்கள் நம்மை நன்றாக நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். நம் திட்டங்கள் செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். நம் ஆரோக்கியம் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். யதார்த்தம் வேறு திசையில் நகரும்போது நாம் வலியை உணர்கிறோம். அந்த யதார்த்தத்துடன் நாம் போராடும்போது வலி அதிகரிக்கிறது.
துன்பம் புத்தர் சொன்னது போல ஏற்கனவே இருப்பதை நாம் எதிர்க்கும்போது தொடங்குகிறது. உதாரணமாக, முதுமை அனைவருக்கும் ஏற்படுகிறது. ஆனால் அதிலிருந்து நாம் ஒளிந்து கொள்ள முயற்சிக்கும்போது அதிகமாக துன்பப்படுகிறோம். நோய் வரும்போது அதை மறுக்கும்போதோ அல்லது அது நியாயமற்றது என்று உணரும்போதோ வலியின் மீது பயத்தை சேர்க்கிறோம். மேலும் மரணம் இது அனைவருக்கும் வரும் என்று நமக்கு தெரியும். நாம் அதை எதிர்கொள்ள விரும்பாததால் அது கவலைக்கான ஒரு ஆதாரமாக மாறுகிறது. இவை தண்டனைகள் அல்ல, அவை உண்மைகள். புத்தர் அவற்றை தூதுவர்கள் என்று அழைத்தார். முதுமை, நோய் மற்றும் மரணம் நம்மை பயமுறுத்த வரவில்லை. அவை நம்மை விழித்தெழச் செய்ய வருகின்றன. மாற்றத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்பதை அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. வலிமையானவர்களும் இல்லை, இரக்கமுள்ளவர்களும் இல்லை, எல்லாவற்றையும் சரியாக செய்ய முயற்சிப்பவர்களும் இல்லை. இந்த உண்மையை முதலில் ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் இது நம்மை நம்பிக்கையற்றவர்களாக மாற்றுவதற்காக அல்ல. உண்மையில் இது ஞானத்தின் தொடக்கமாகும். துன்பம் நம்மிடம் உள்ள ஏதோ ஒரு தவறு என்று நாம் பார்ப்பதை நிறுத்தியதும், அது மனிதனாக இருப்பதன் ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். அது புதிய ஒன்றுக்கு ஒரு கதவைத் திறக்கிறது. தப்பித்தல் அல்ல, தெளிவு. புத்தர் இந்த உண்மைகளிலிருந்து விலகிச் செல்லவில்லை. அவர் அவற்றோடு அமர்ந்தார். அவற்றை உற்று நோக்கினார். அவர் விலகிச் செல்லாததால் அவர் தெளிவாக பார்க்கத் தொடங்கினார். துன்பம் ஒரு தவறு அல்ல என்று அவர் கண்டார். அது ஒரு சிக்னல், ஒரு செய்தி, ஆழமான கேள்விகளை கேட்க ஒரு வாய்ப்பு. ஏன் மனம் இப்படி நடந்து கொள்கிறது? ஏற்கனவே இல்லாத ஒன்றைப் பற்றி நாம் ஏன் பிடித்துக் கொள்கிறோம்? யாரும் தவிர்க்க முடியாத விஷயங்களைப் பற்றி நாம் ஏன் பயப்படுகிறோம்? இவை புத்தகங்களுக்கான கேள்விகள் அல்ல, அவை நிஜ வாழ்க்கைக்கான கேள்விகள். பதில்கள் விரைவாக வரப்போவதில்லை. ஆனால் அவை வலியை ஒரு எதிரியாக பார்க்காமல் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கும் தைரியத்துடன் தொடங்குகின்றன. நிலைமை இல்லாதது எல்லாவற்றின் இயல்பு. நம்மில் பலர் நல்ல விஷயங்கள் நிரந்தரமாக இருக்கும் என்ற ஒரு அமைதியான நம்பிக்கையுடன் வளர்கிறோம். நாம் நேசிக்கும் மக்கள் எப்போதும் நம்முடன் இருக்க வேண்டும் என விரும்புகிறோம். நம் உடல் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நமக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்கள் அப்படியே இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். ஆனால் யதார்த்தம் அப்படி இயங்குவதில்லை. புத்தர் இதை ஆழமாக உணர்ந்தார். பிறந்த அனைத்தும் மாறுகிறது என்பதை அவர் கண்டார். ஒவ்வொரு உணர்வு, ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு உடல், ஒவ்வொரு உறவு அனைத்தும் தோன்றுகின்றன, சிறிது காலம் நீடிக்கின்றன, பிறகு கடந்து செல்கின்றன. இது ஒரு கோட்பாடு அல்ல, வாழ்க்கை மீண்டும் மீண்டும் நமக்கு காட்டும் உண்மை. நிலைமை இல்லாதது என்பது எங்கோ தொலைவில் நடக்கும் விஷயமல்ல, அது இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று கண்ணாடியில் நாம் பார்க்கும் முகம் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அதே முகம் அல்ல. நாம் உணரும் உணர்வுகள் ஒவ்வொரு மணி நேரமும் மாறுகின்றன. நமக்கு மிக நெருக்கமானவர்கள் கூட நாம் கட்டுப்படுத்த முடியாத வழிகளில் மாறுகிறார்கள். இங்கே பிரச்சினை விஷயங்கள் மாறுவது அல்ல, அவை மாறாது என நாம் எதிர்பார்ப்பதுதான். மங்கிப்போகும் ஒன்றை பிடித்துக் கொள்கிறோம். வாழ்க்கையின் இயற்கையான ஓட்டத்தை எதிர்க்கிறோம். இந்த எதிர்ப்பு வலியை உருவாக்குகிறது. புத்தர் ஒரு முறை கூறினார், வடிவம் நிலைத்தன்மையற்றது, நிலைத்தன்மையற்றது துன்பம். துன்பம் எனக்கு சொந்தமானது அல்ல, நான் அல்ல, என்னுடைய சுயமும் அல்ல. இந்த வார்த்தைகள் முதலில் விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் அவை ஒரு எளிமையான விஷயத்தை சுட்டிக்காட்டுகின்றன. என்னுடையது என்று நாம் விஷயங்களை பிடித்துக் கொள்ளும்போது, என்னுடைய உடல், என்னுடைய திட்டம், என்னுடைய வெற்றி, அவை மாறும்போது நாம் இன்னும் அதிகமாக துன்பப்படுகிறோம். ஆனால் இந்த விஷயங்கள் நம் கட்டுப்பாட்டில் ஒருபோதும் இல்லை என்பதை நாம் தெளிவாக பார்க்கும்போது நம் பிடியை தளர்த்தத் தொடங்குகிறோம். ஏனென்றால் நாம் அக்கறையற்றவர்கள் என்பதற்காக அல்ல, ஆனால் நாம் புரிந்து கொண்டதனால்.
நாம் ஒரு பூவை பார்க்கும்போதே அது நிரந்தரமாக இருக்காது என்பதை அறிந்தே அதன் அழகை ரசிக்கிறோம். அந்த புரிதல் அந்த தருணத்தை இன்னும் விலை மதிப்பற்றதாக ஆக்குகிறது. வாழ்க்கையின் எல்லாவற்றிற்கும் இதுவே பொருந்தும். புத்தர் மேலும், அனைத்து நிபந்தனைக்குட்பட்ட விஷயங்களும் நிலைத்தன்மையற்றவை. ஒருவன் இதை ஞானத்துடன் பார்க்கும்போது அவன் துன்பத்திலிருந்து விடுபடுகிறான். இதுவே தூய்மைக்கான பாதை என்று கூறினார். அவர் இதை நம்மை உணர்ச்சியற்றவர்களாக அல்லது விலகி இருப்பவர்களாக ஆக்குவதற்காக கூறவில்லை. நிரந்தரமாக இருக்காத ஒன்றை பின்தொடர்வதை நிறுத்த நமக்கு உதவவே கூறினார். மாற்றத்தை நாம் வெறுக்கத் தேவையில்லை. வாழ்க்கை அது நடக்கும் விதத்திலிருந்து வேறு விதமாக நடந்து கொள்ளும் என எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டும். மாற்றம் நமக்கு எதிரானதல்ல, அது விஷயங்களின் ஒரு பகுதி. இதன் பொருள் நாம் அன்பு செய்யக்கூடாது, அக்கறை கொள்ளக்கூடாது அல்லது கடினமாக உழைக்கக்கூடாது என்பதல்ல.
இந்த விஷயங்களை நாம் விழித்த கண்களுடன் செய்கிறோம். இங்கு என்ன இருக்கிறதோ அதை அது இருக்கும் வரை ரசிக்கிறோம். பிறகு அது போகும் நேரம் வரும்போது அதை விடுவிக்கிறோம். அது பலவீனம் அல்ல, அது ஞானம். தெளிவான பார்வை, பற்றிக்கொள்ளாத மனம். நாம் வலியை உணரும்போது அது நின்று போக வேண்டுமென அடிக்கடி விரும்புகிறோம். அது இயல்பு. அதை சரி செய்ய மனம் எதையாவது தேட ஆரம்பிக்கிறது. ஒரு கவனச்சிதறல், ஒரு புதிய இலக்கு, ஒரு மாறுபட்ட கதை. ஆனால் புத்தர் மக்களுக்கு வலியிலிருந்து ஓடிவிடக் கற்றுத்தரவில்லை. அதை தெளிவான கண்களுடன் பார்க்க கற்றுக் கொடுத்தார். தெளிவு என்பது விஷயங்களை அவை இருப்பதைப் போல பார்ப்பது, நாம் விரும்பியதைப் போல அல்ல. இது எப்போதும் எளிதானது அல்ல. ஏனென்றால் மனதிற்கு சில பழக்கங்கள் உள்ளன. அது மகிழ்ச்சியான விஷயங்களை பற்றிக்கொள்ள விரும்புகிறது, சங்கடமான எதையும் விலக்கித் தள்ள விரும்புகிறது. ஆனால் இந்த தள்ளுதல் மற்றும் இழுத்தல் மேலும் துன்பத்தை மட்டுமே உருவாக்குகிறது. புத்தர் கூறினார், ஞானிகள் மாற்றத்தால் துன்பப்படுவதில்லை, ஏனென்றால் அவர்கள் தெளிவாக பார்க்கிறார்கள். தற்காலிகமானது நிரந்தரமாக மாறுமென அவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. பிடிக்க முடியாத ஒன்றை பிடிக்க அவர்கள் முயற்சிப்பதில்லை. மேலும் வரும் போகும் விஷயங்களின் அடிப்படையில் தங்கள் அடையாளத்தை அவர்கள் உருவாக்குவதில்லை. நாம் தெளிவாக பார்க்கும்போது புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். வலி என்பது வெறுமனே வலி. ஒரு எண்ணம் என்பது வெறுமனே ஒரு எண்ணம். ஒரு உணர்வு என்பது வெறுமனே ஒரு உணர்வு. இந்த விஷயங்கள் தோன்றி கடந்து செல்கின்றன. நாம் ஒவ்வொரு எண்ணத்தையும் பின்தொடரத் தேவையில்லை, ஒவ்வொரு உணர்வையும் நம்பத் தேவையில்லை. நாம் அவற்றை உற்று நோக்கி அவை கடந்து போக அனுமதிக்கலாம். இது வாழ்க்கையை புறக்கணிப்பது பற்றியது அல்ல, இதற்கு நேர்மாறானது. இது உண்மையில் இங்கு என்ன இருக்கிறதோ அதனுடன் இருத்தல், குழப்பத்தை சேர்க்காமல். உதாரணமாக, சோகம் வரும்போது பற்றிக்கொண்ட மனம் இது இங்கு இருக்கக்கூடாது அல்லது இது எப்போதும் இப்படியே இருக்கும் என்று சொல்லும். ஆனால் ஒரு தெளிவான மனம் வெறுமனே இது சோகம் என்று சொல்லி அது மாறுவதை கவனிக்கும். புத்தர் ஒருமுறை கூறினார், கடந்த காலத்தை விட்டுவிடு, எதிர்காலத்தை விட்டுவிடு, இப்போது இங்கு என்ன இருக்கிறதோ அதை ஞானத்துடன் தெளிவாகப் பார். இவை எளிமையான வார்த்தைகள். ஆனால் வருத்தத்திலோ அல்லது கவலையிலோ தொலைந்து போகாத ஒரு மனதை அவை விவரிக்கின்றன. ஒரு மனம் நிகழ்காலத்தில் அமைதியாக இருக்கிறது, உறுதியாக, விழிப்புடன் மற்றும் கடந்து போகும் ஒவ்வொரு அலையாலும் சிக்கிக்கொள்ளாமல். விடுவித்தல் என்பது கைவிடுவது அல்ல, நம்மால் கட்டுப்படுத்த முடியாதவற்றுடன் போராடுவதை நிறுத்துவது. எதிர்ப்பிற்கு பதிலாக விழிப்புணர்வுடன் வாழ்வது. திறந்த ஒரு கை அமைதியை பிடித்துக் கொள்ள முடியும்.
இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கும் ஒரு கை பதற்றத்தை மட்டுமே உணர முடியும். நோக்கம் உணர்ச்சியற்றவர்களாக அல்லது விலகியிருப்பவர்களாக மாறுவது அல்ல. பயம் இல்லாமல் யதார்த்தத்திற்கு நெருக்கமாக இருப்பதுதான். இந்த வகையான பார்வை அமைதியானது. அதற்கு பெரிய வார்த்தைகள் தேவையில்லை. அது வெறுமனே கவனித்து, புரிந்து கொண்டு விடுவிக்கிறது.
குணமடைதல் என்பது நடிப்பதல்ல, அது ஒரு பயிற்சி. குணமடைதல் என்றால் மீண்டும் மகிழ்ச்சியாக உணர்வது அல்லது எதுவும் நடக்காதது போல புன்னகைப்பது என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் புத்தர் நாம் நடிக்க வேண்டும் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. வலியை நேர்மறை எண்ணங்களால் மறைக்க வேண்டும் என்று அவர் ஒருபோதும் யாரிடமும் கேட்கவில்லை. அவர் கற்றுக் கொடுத்த வழியில் குணமடைதல் ஒரு முகமூடி அல்ல, அது ஒரு பயிற்சி. மூச்சு விடுவதைப் போல மீண்டும் மீண்டும் நாம் செய்ய வேண்டிய ஒன்று. பயிற்சி விழிப்புணர்வோடு தொடங்குகிறது. பாலி மொழியில் அதன் சொல் சதி, நினைவாற்றல். இது உங்கள் உடலில், உங்கள் எண்ணங்களில், உங்கள் உணர்வுகளில் என்ன நடக்கிறது என்பதை அது நடக்கும் போதே அறிந்து கொள்வது. மூச்சு வேகமாக இருந்தால் அது வேகமாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். இதயம் கனமாக உணர்ந்தால் அதை கவனிக்கிறீர்கள், விலகிச் செல்லாமல். நீங்கள் எதையும் சரி செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் வெறுமனே அதனுடன் மெதுவாக ஒரு அமைதியான சாட்சியைப் போல இருக்கிறீர்கள். ஆனால் நினைவாற்றல் மட்டும் போதாது. புத்தர் ஞானமான கவனத்தையும் கற்றுக் கொடுத்தார். இதன் பொருள் மனதை கவனமாக கவனித்து இந்த எண்ணம் பயனுள்ளதா அல்லது விஷயங்களை மோசமாக்குகிறதா என்று கேட்பது. சில எண்ணங்கள் முக்கியமாக தோன்றலாம். ஆனால் அவை மேலும் வலியை மட்டுமே கொண்டு வரும். பழி, குற்ற உணர்வு, பயம், சுயவெறுப்பு. இந்த எண்ணங்களுக்கு நாம் தொடர்ந்து உணவளிக்கும் போது அவை வளர்கின்றன. ஆனால் அவற்றை நாம் அடையாளம் கண்டு கொண்டால் நிறுத்த முடியும். இது உதவிகரமானது இல்லை என்று சொல்லி இப்போது உண்மை என்னவோ அதற்கு திரும்பலாம். தனது போதனைகளில் ஒன்றில் புத்தர் கூறினார், அத்தகைய எண்ணம் பயனுற்றது. அத்தகைய எண்ணம் துன்பத்திற்கு இட்டுச் செல்கிறது. எனவே அது கைவிடப்பட வேண்டும்.
குணமடைதல் எளிமையான அன்பான செயல்கள் மூலமாகவும் வளர்கிறது. சிறிய செயல்கள் கூட. நீங்கள் உங்களிடம் மென்மையாக பேசுகிறீர்கள். இதயம் அமைதியற்றதாக உணரும்போது பொறுமையை காத்துகிறீர்கள். உங்கள் மனது சோர்வாக இருந்தாலும் மற்றொருவருக்கு உதவிகரமான ஒன்றை செய்கிறீர்கள். இந்த சிறிய செயல்கள் தண்ணீர் துளிகள் போன்றவை. காலப்போக்கில் அவை ஒரு நீரோடையாக மாறும். புத்தர் கூறினார், நினைவாற்றலுடன் உண்மையாலும் ஒழுக்கத்தாலும் வாழும் உழைப்பவன் தனக்கென ஒரு தீவை உருவாக்குகிறான். அதை எந்த வெள்ளமும் மூழ்கடிக்க முடியாது. அந்த தீவு ஒரே நாளில் கட்டப்படுவதில்லை. அது பயிற்சி மூலம் வருகிறது, செயல்திறனால் அல்ல. ஒவ்வொரு கணமும் நீங்கள் வலிமையாக உணர வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து அமைதியாகவும் நேர்மையாகவும் காட்டிக்கொண்டால் உங்கள் படிகள் மேலும் உறுதியாகின்றன. இந்த வகையான குணமடைதல் வெளியிலிருந்து விசேஷமாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே ஏதோ ஒன்று மாறுகிறது. மனம் குறைந்த குழப்பத்துடன் மாறுகிறது. இதயம் இன்னும் திறந்ததாக மாறுகிறது. வலி இன்னும் வந்தாலும் நீங்கள் அதில் தொலைந்து போவதில்லை.
எப்படி திரும்புவது என்று உங்களுக்கு தெரியும். மூச்சுக்கு, விழிப்புணர்வுக்கு, நிகழ்காலத்திற்கு. நீங்கள் நடிப்பது இல்லை, நீங்கள் பயிற்சி செய்கிறீர்கள். நாம் ஒன்றாக நடந்த பாதை கடந்த காலத்தை சரிசெய்வது பற்றியது அல்ல. நாம் ஒருபோதும் காயமடையவில்லை என்று பாசாங்க செய்வது பற்றியதும் அல்ல. உடைந்த ஒரு குவளை பழுது பார்க்கப்பட்டாலும் முன்பு இருந்ததைப் போல இல்லை. ஆனால் அது அப்படி இருக்க வேண்டும் என்பதில்லை. ஜப்பானில் கின்சுக்கி என்ற ஒரு கலை உள்ளது. ஒரு கிண்ணம் அல்லது குவளை உடையும் போது அது தங்கத்தால் பழுது பார்க்கப்படுகிறது. விரிசல்கள் மறைக்கப்படுவதில்லை, அவை முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. சேதத்தின் கோடுகள் அழகின் கோடுகளாக மாறுகின்றன. உடைந்த பொருள் இன்னும் அர்த்தமுள்ளதாக ஆகிறது, குறைந்ததல்ல. இது நமக்கும் பொருந்தும். நம் வாழ்க்கையின் உடைந்த பகுதிகள், இழப்புகள், மாற்றங்கள், வலி அழிக்கப்பட வேண்டியதில்லை.
அவை ஞானம் வளரும் இடங்களாக மாறலாம். கருணை ஆழமாகும் இடங்களாக, புரிதல் நிஜமாகும் இடங்களாக. வாழ்க்கை உடைவதற்கு முன்பு நாம் பரிபூரணமாக இருக்க வேண்டும் என்று நம்பியிருக்கலாம். வலி தொடாததே வலிமை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் தெளிவான பார்வை நமக்கு வேறு ஒன்றை காட்டுகிறது. உண்மையான வலிமை அமைதியானது. அது விழுந்தவர்களிடமும் இன்னும் திரும்புபவர்களிடமும் காணப்படுகிறது. காயப்பட்டு இன்னும் தெளிவாகப் பார்க்க தேர்ந்தெடுப்பவர்களிடம், வடுக்களை சுமந்து அவற்றை மறைக்காதவர்களிடம். உடைந்த இதயம் மற்றவர்களின் வலியை தாங்க கற்றுக்கொள்கிறது. குழப்பமான மனம் ஒருமுறை அமைதியடைந்தால் உண்மையான தெளிவை வழங்க முடியும். இவை பலவீனத்தின் அறிகுறிகள் அல்ல, தம்மம் ஆழமாக நுழைந்துள்ளது என்பதற்கான அறிகுறிகள். மெதுவாக கேள்வி மாறுகிறது. நாம் இனி இது ஏன் எனக்கு நடந்தது என்று கேட்பதில்லை. அதற்கு பதிலாக நாம் பார்க்கத் தொடங்குகிறோம். இது வேறு எதுவுமே கற்றுக் கொடுக்க முடியாத எதை எனக்கு கற்றுக் கொடுத்தது? இதுதான் திருப்புமுனை. ஒருமுறை தனிப்பட்டதாக உணர்ந்த வலி உலகளாவிய ஒன்றாக மாறுகிறது. உடைவு ஒரு வாசலாக மாறுகிறது. பயம் ஒரு பாதையாக மாறுகிறது. இறுதியில் பாதை என்பது ஒரு நபராக புத்தரை பின்தொடர்வதல்ல, அது உங்களுக்குள்ளேயே இருக்கும் புத்தரை கண்டறிவது. விஷயங்கள் உடையும் போதும் அறியக்கூடிய, பார்க்கக்கூடிய, அமைதியாக இருக்கக்கூடிய உங்கள் பகுதி. புத்தரின் கடைசி வார்த்தைகள் அவருடைய மாணவர்களுக்கு எளிமையானவை. உங்களுக்கு நீங்களே ஒரு விளக்காக இருங்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு அடைக்கலமாக இருங்கள். தம்மத்தை ஒரு விளக்காக பற்றிக் கொள்ளுங்கள். தம்மத்தை ஒரு அடைக்கலமாக பற்றிக் கொள்ளுங்கள். வேறு அடைக்கலம் தேடாதீர்கள். இந்த அடைக்கலம் எங்கோ தொலைவில் இல்லை. அது இங்கேயே, உங்கள் மூச்சில், உங்கள் உடலில், உங்கள் அன்றாட வாழ்க்கையில் உள்ளது. அது உங்கள் சொந்த அனுபவத்தால் கட்டப்பட்டது. விழிப்புணர்வு என்ற தங்கத்தால் ஒன்றாக இணைக்கப்பட்டது. பாதை என்பது உடைக்க முடியாதவராக மாறுவது பற்றியதல்ல, அது தெளிவாக பார்ப்பது பற்றியது. உடைவுகளிலும் கூட மற்றும் உண்மை எதுவும் ஒருபோதும் தொலைந்து போகவில்லை என்பதைக் கண்டறிவது.